தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கு ஏற்ப அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதிகளும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. பௌர்ணமியை முன்னிட்டு திருச்செந்தூர் கடற்கரைக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கிருக்கக்கூடிய ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என்று இலக்கியங்களில் பாடப்பெற்ற இதுவே பெயராயிருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. காக்கும் கடவுளான வீரவாகு தேவரில் பெயரால் வீரவாகு பட்டினம் என்ற பெயரிலும் சிறப்புக்குரியதாக இருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றிருக்கான். அவனுடைய தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்ததாக சொல்லப்படுது. முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பினான். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்ததாக சொல்லப்படுது. முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து நற்பேறு பெற்றதாக சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு.
ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு 157 அடி உயரம் கொண்டிருக்கு. கோவிலின் கோபுரங்கள் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரம், வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரங்கள் 9 தளங்களை கொண்டதாக சொல்லப்படுது. கோபுரத்தின் உச்சியில் 9 கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் 120 அடி உயரம் 60 அடி அகலம் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிர்ப்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் காட்சி தரதாக சொல்லப்படுது. இந்த கோவிலின் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. ஆனால் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவயோகி போல தலையில் ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறதாக சொல்லப்படுது. சண்முகர் சன்னதியில் வரக்கூடிய சுவாமிக்கு பின்புறத்தில் ஒரு லிங்கம் இருக்கு. இந்த 2 லிங்கங்களுமே இருளில் இருப்பதால் தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடையை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை சாத்துவதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவில் கோபுரத்தில் 9வது அறையில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பரை என்ற சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு செல்ல நாம் தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகும். கட்டணம் செலுத்தி அங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து நாம் தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
அது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்தில் பஞ்சலிங்க சன்னதி இருக்கிறதாகும். திருச்செந்தூரில் முருகன் சன்னதிக்கு மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக கோவிலின் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால் திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படுறதாக சொல்லப்படுது. சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொறி, வடை, அப்பம், பால்கோவா போன்றவை முருகனுக்கு மிகவும் பிடித்த உணவாகவும் நைவேத்தியமாக வைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இரவு நேரத்தில் பால், சுக்கு வெந்நீர் வைத்து பூஜை செய்வதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோள தாளத்துடன் எடுத்து சென்று கடற்கரையில் கலந்து கரைத்து விடுவாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஆதி காலத்தில் இந்த தலத்தில் மணற்குன்றுகளால் சூழப்பட்டதாக அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்தில் மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டதாகவும் இன்றும் கோவிலில் வலது பகுதியில் மணர்மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடது பக்கத்தில் வள்ளி குகை இருக்கு. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில் தொட்டில் கட்டினார் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் 24 அடி ஆழத்து கொண்ட நாணி கிணறு இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பிறகு கடலில் குளிக்க செல்ல வேண்டும் என்பது வழக்கம். சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகன். பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். எனவே இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடி முருகப்பெருமானை தரிசனம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால் தீராத நோய்களும் தீரும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானை தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.